அஸ்ஸலாமு அலைக்கும். கிட்ஸோட ஃபேவரட்டான ஃபஜ்ஜி ப்ரௌனி செய்யலாமா? இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். Butter seventy five gram, dark chocolate one twenty five gram. இப்போ இதை வந்து டபுள் பாயில் மெத்தடை மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பவுலில் two eggs, seventy five gram white sugar, brown sugar fifty gram. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட ஃபைவ் எம்எல் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். சாக்லேட்டும் பட்டரும் நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. இப்போ சைடில் இதை வச்சுட்டு நம்ம கூல் பண்ண வச்சிடலாம். இப்போ வெட் வெட் இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே எடுத்துக்கலாம். Maida ninety grams, cocoa powder fifty grams சேர்த்து நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு பிஞ்ச் சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மெல்ட் பண்ணி வச்சிருந்த சாக்லேட்டும் பட்டரும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்லோவாக நல்லா கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தடில் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இன்னும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது கூட ஆட் பண்ணி நம்ம பேக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதில் சேர்த்துட்டு கார்னிஷ்காக மேலே வந்து நான் மில்க் சாக்லேட் சேர்த்துருக்கேன். இது உங்களோட ஆப்ஷன் தான், நம்ம எது வேணாலும் சேர்த்துக்கலாம், நட்ஸு கூட சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து மில்க் சாக்லேட் மட்டும் சேர்த்துருக்கேன். மில்க் சாக்லேட் சேர்த்துட்டு இப்போ பேக் பண்ணி எடுத்துக்கலாம். மைக்ரோ ஓவனை வந்து ஒன் எயிட்டி டிகிரியில் வந்து ஒரு டென் மினிட்ஸ் ஃப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு தேர்ட்டி மினிட்ஸ் வச்சுருக்கிறேன். இப்போ பாருங்கள், சூப்பராக பேக் ஆகி ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான ஃபஜ்ஜியான ப்ரௌனி ரெடி ஆகிடுச்சு. ஒரு ஆஃப் அன் ஹவர் விட்டுட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணுங்கள். இல்லைனா வந்து சூடாக இருக்க போகும்போது நல்லா கட் பண்ண வராது. கூலானதுக்கப்புறம் கட் பண்ணிக்கோங்க. இப்போ கட் பண்ணும்போதே சூப்பராக ஃபஜ்ஜியாக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஜ்ஜி ப்ரௌனி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ ட்ரை பண்ணி பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.